ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அனுதினமும் இணையதளத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம் நாம் உயர்த்துவோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் இன்றைக்கு கொடுத்திருக்க, கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்திருக்கிறதான வார்த்தை திருத்தூதரின் பணிகள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தை. செவ்வையாய் நிறுத்துவ, செவ்வையாய் நிறுத்துவ. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுத்து பழுதாய் போனவர்களை சீர்படுத்தி அதை செவ்வையாய் நிறுத்துவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு வருகிறது, செவ்வையாய் நிறுத்துவேன். விழுந்து போன தாவீதின் கூடாரம். ஏதோ ஒரு காரியத்தில் நான் விழுந்து விட்டேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிற என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரியை, உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். ஏதோ மறுபடியும் நான் தேவ சமூகத்தில் நிற்க முடியவில்லை. தாவீது சமஸ்த இஸ்ரவேலின் ராஜா, சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனிதனை, உலகமே மறந்த சொந்த தகப்பனால் சகோதரனால் மறக்கப்பட்ட ஒரு மனிதனை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அவனை அபிஷேகித்து தேசத்தினே ராஜாவாய் உயர்த்தி மேன்மைப்படுத்தினார். அவரோ இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு ராஜாவாய் இருந்தவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் விழுந்து விட்டார். தனிப்பட்ட வாழ்க்கையில, வெளியே பார்க்கறதுக்கு அது தெரியல, தனிப்பட்ட வாழ்க்கையில விழுந்து கிடந்தார். எனக்கு அருமையானவர்களே, தேவன் தீர்க்கதரிசி அனுப்பும் பொழுது அவன் உணர்வடைந்து தேவ சமூகத்தில் நின்று மறுபடியும் எழும்பினார், மறுபடியும் எழும்பினார். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நாம் எழும்பும்படியாய், நம்மை கர்த்தர் சீர்படுத்தும்படியாய் சிலுவை அண்டையிலே வருவோம் என்று சொன்னார். எனக்காக உங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவருடைய பாதத்திற்கு வருவோம் என்று சொன்னார். அவர் ஒரு இரத்தத்தினால் சுத்திகரித்து மறுபடியும் மறுபடியும் எழும்ப பண்ணுவார். ஏதோ ஒரு வகையிலே உன் பெயர் ரிப்பராகிவிட்டது. என் பெயர் விழுந்துட்டு பிறந்த ஒரு நாளில் நல்ல நேமோடு இருந்த, ஒரு நாளில் நல்ல தொழில் நல்ல ஆசீர்வாதத்தோடு இருந்த, ஒரு நாளில் என் பிள்ளைகள் நல்ல ஆசீர்வாதமாக இருந்தாங்க, ஒரு நாளில் வாழ்க்கை நல்ல பிரகாசித்திருந்தது. இன்றைக்கு நான் விழுந்து விட்டேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிற என் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, அன்பு தாயே, தகப்பனே, ஆண்டவரத்தில் உன்னை ஒப்புக்கொடு.
எனக்காக உங்களுக்காக தன்னை ஒப்பு கொடுத்த, தன் ஜீவனையே கொடுத்த ஆண்டவரிடத்தில் உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். அவரிடத்தில் வந்து சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன். அவர் அருமையாய் பழுதானவை எல்லாவற்றையும் எடுத்து விடுவார். நம் வாழ்க்கையில் எதெல்லாம் சீர்படுத்தணும் ஸ்திரப்படுத்தணுமோ அதை எனக்கு சரியாக செய்வார். சரியாக செய்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒரு தென்னை மரத்திற்கு மருந்து ஊற்றுகிற ஒரு மனிதனை நாம் அழைப்போம் என்று சொன்னால் தேவையில்லாத கிளைகளெல்லாம் வெட்டி, தேவைகளெல்லாம் மட்டைகளெல்லாம் வெட்டி, கிளை நெருக்கி எல்லாவற்றையும் நெருக்கி அற்புதமாய் மருந்து ஊற்றி நடத்துவார். அதை விட தேவன் அற்புதமாய் நடத்துகிறவர். ஏதோ விழுந்துட்டன் அதிலே கிடக்காதபடி சிலுவை அண்டிற்கு வாருங்கள். ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாய் ஏதோ ஒரு காரியத்தை செய்தபடினால் என் வாழ்க்கையில் இப்படி இருக்கிறது என்று ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தரோ உங்களை செம்மையாய் நிறுத்துவதை பார்ப்பீர்கள். அநேகர் கண்களுக்கு மத்தியிலே யோசுவாவை மேன்மைப்படுத்தி நிறுத்தினவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஏதோ ஜெபிக்கிறோம், வாசிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இல்லாதபடி முழுமையாய் உள்ளான மனிதனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். தன் உள்ளத்துக்குள்ளாய் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அபிஷேகத்தோடு அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்கள் சிரசு உயரும், உங்கள் வாழ்க்கை உயரும், உங்கள் தரம் உயரும். ஆண்டவர் எடுத்து நிறுத்துவேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த தேவனிடத்தில் உங்களை அர்ப்பணிப்பீர்களா? உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தையே தேவன் ஆசீர்வதிக்க வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் பரிசுத்தாவின் வல்லமை இறங்குவதாக. ஏதோ ஒரு வகையிலே ஒரு வழியிலே நான் விழுந்து விட்டேன், தேவ சமூகத்தில் நிற்க முடியவில்லை என்று சொல்லி கண்ணீர் விட்டு கொண்டு கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் பேசுவீராக. அவள் விழுந்த இடத்துல நீ சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பழுதாய் போனவைகளெல்லாம் சரி பண்ணி நீ உயர்த்தி சுவையாய் எடுத்து உயர்த்தும். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. தாவீதை மறுபடியும் ஸ்தானத்தில் உயர்த்தினவர். இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய பரிசுத்தாவின் வல்லமை அனுப்பி அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.